Hello everyone, welcome to N C S Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட இரண்டு மதிப்பெண் வினாக்கள். இது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்ட வினா. அதில் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் வினா, சைபிரிட் வரையறுக்கவும். இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், இரண்டு செல்லு வந்து ஒன்றா இணையிற மாதிரி இருக்குது. சைபிரிட்னா என்னென்னு இதில் புரிஞ்சிருக்கலாம். வேறுபட்ட செல்களின் கரு இல்லாத அந்த புரோட்டோபிளாஸ்டுகளை இணைத்து பெறப்படுவது சைபிரிட் எனப்படுகிறது. அதாவது இரண்டு செல்லினுடைய புரோட்டோபிளாஸ்ட் மட்டும் இணைந்து உருவாக்கப்படுவது தான் சைபிரிட். அடுத்த வினா, இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதை பற்றினது, விதைப்பந்து தான். விதைப்பந்தின் பயன்கள் நான்கினை எழுது. ஒன்று, வெற்று நிலங்களில் பயன்படுத்துவதற்கு. இதை தூக்கி அந்த வெற்று நிலத்தில் போட்டோம்னா அந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதையானது முளைச்சி வந்துடும். ரெண்டு, தாவரங்கள் மீள் உருவாக்கத்திற்கு பயன்படுகிறது. மூன்று, பருவ காலத்திற்கு முன் தாவர பரவல் உருவாக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த மூணு பாயிண்ட் எழுதினா போதுமானது. கூடுதலாக இதை நான் நான்குன்னு எழுதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால் அரிதான இடங்களில் தாவரங்களை பரவ செய்வது, இதெல்லாம் இதனுடைய பயன்களாக இருக்குது. அடுத்த வினா, இந்த ஃபோட்டோ பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். தூய்மை மேம்பாட்டு செயல் திட்டம் சிடிஎம், அதனுடைய குறிக்கோள் யாது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒன்று வந்து வானிலை மாற்றத்தின் விளைவாக ஏற்படும் அபாயத்திலிருந்து பாதுகாப்பது. ரெண்டு வந்து பசுமை இல்லா வாயுக்கள் வளிமண்டலத்தில் வெளியிடுவதை குறைப்பது.
ரெண்டு மார்க்குங்கிறதுனால ரெண்டு பாயிண்ட் எழுதினா போதும். இப்போ இந்த ஃபோட்டோவை பார்க்குறீங்க, இதில் வந்து என்ன மாதிரியான கேள்விங்கிறது உங்களுக்கு தெரியும். இயற்கை வேளாண்மை வரையறு. இயற்கை வேளாண்மை வரையறு அதான் வேணா. இயற்கை வேளாண்மைனா என்ன? இயற்கை வேளாண்மை என்பது ஒரு மாற்று வேளாண்மை முறை. இதில் உயிரி இடுபொருட்களை பயன்படுத்தி இயற்கை தாவரங்கள் பயிர்களை பயிரிடப்படுவதால் மண் வளமும் சுற்றுச்சூழல் சமநிலையும் பராமரிக்கப்பட்டு மாசு மற்றும் இழப்பு குறைக்கப்படுகிறது. அடுத்த வினா என்னென்னு பார்ப்போம். இந்த ஃபோட்டோ பார்க்குறீங்க, இதில் இருக்கக்கூடிய தாவரம் என்னன்னு தெரியுது. நிலவேம்பின் தாவரவியல் பெயர் மற்றும் குடும்பத்தினை குறிப்பிட்டு ஏதேனும் ஒரு பயன் எழுதுக. தாவரவியல் பெயர் என்ன? ஒரு மார்க்லையும் கேட்பாங்க, பார்த்துங்க. ஆண்ட்ரோகிராபிஸ் பானிகுலேட்டா. அதன் குடும்பத்தினுடைய பெயர் என்ன? அகாந்தேசி. ஏதேனும் ஒரு பயன் கேட்டிருக்காங்க. என்ன பயன்? கல்லீரல் நோயை குணப்படுத்தும், மலேரியா நோயை குணப்படுத்தும், டெங்கு நோயை குணப்படுத்தும். இதெல்லாம் அதனுடைய பயன்களாக இருக்குது. இறுதியாக இதில் இருக்கக்கூடிய கேள்வி, இப்போ இது இந்த இப்போ ஃபோட்டோ பார்த்தாலே தெரியுது, இதில் வந்து நொதிகளுடைய பெயர்கள்லாம் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. Enzymes used in genetic engineering கொஸ்டினே அதுதான். இந்த வினால உயிர் தொழில்நுட்பவியலில் பயன்படப்படும் நொதிகள் யாவை? தடைக்கட்டு நொதிகள் ஒன்று, ரெஸ்ட்ரிக்ஷன் நொதிகள், டிஎன்ஏ லைகேஸ், அல்கலைன் பாஸ்பேட்டேஸ். இது நம்ம புக்கில் இருக்குது. இது மூணும் தான். ஸோ இதை எழுதுனா சரியான விடை. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததெல்லாம் இந்த முக்கியமான வினாக்கள் இருக்குது. இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த வினாக்களும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் இருந்தாக்க.